நான் உங்கள் தமிழ் சார். முதல் முதல் ஆன்மீகமாக அறிவியலா அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் பதில் சொல்லுங்கள், அதுக்கு பதில் நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இந்த ஆன்மீகமும் அறிவியலும் என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அறிவியல் வளர வளர ஏற்கனவே உள்ள ஆன்மீகங்கள்லாம் இது எங்கள் மதத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, எங்கள் மதத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குன்னு அதில் ஒரு போட்டியே நடக்குது, எங்களது தான் ஒரிஜினல் அப்படின்னு இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் போய் ஆன்மீகத்தில் போய் தேடினீங்கன்னா பல லாஜிக்கான பிரச்சனைகள் வரும். ஆனால் அது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்க்கணுன்னா அதுக்கு அறிவியலும் கற்றுக்கூட வேண்டிய, நல்லா படிக்க வேண்டியிருக்கு, நல்ல எதிர்காலத்துக்காக. அப்போ அறிவியலும் தேவைப்படுது, அதே நேரத்தில் ஒழுக்கத்துக்காக ஆன்மீகமும் தேவைப்படுது. இது ரெண்டுமே தேவையான ஒரு விஷயந்தான், இதை நம்ம தவிர்க்க முடியாது. அதே நேரத்தில் பிள்ளைங்களை படிக்க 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 அவங்க வந்து ஒரு வகையான அந்த ஆன்மீகத்தில் நம்பிக்கை போயிடுது. இருந்தாலும் காலகட்டத்தில் அவங்க பின்னாடி வந்து புரிஞ்சுக்கிறாங்க ஆன்மீகம் ரொம்ப முக்கியம் பிள்ளைங்க ஒழுக்கத்துக்காக அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியாக போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் நிறையா குழப்பங்கள் இருக்குது. அதே நேரத்தில் சில நாடுகள் வந்து ஆன்மீகத்தையே நம்பாத நாடுகளும் இருக்குது. ஆனால் அந்த நாட்டு மக்களும் ஒழுக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாட்டின் சட்டத்தை வந்து ஒரு மதமாக ஃபாலோ பண்ணுறாங்க. இதுவும் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதாவது இறைவன், அந்த கடவுள், இது எல்லாமே ஒரு பக்தி சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்கிறோம், நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்கிறோம். அப்புறம் நம்பின பிறகு விவாதம் எதுக்கு? நீங்கள் நம்புறீங்கல்ல, முதல் நம்பிக்கை தானே மைனு. அப்போ நம்பிக்கைன்னு வந்த பிறகு உலகம் உருண்டையாக இருந்தான்னா, தட்டையாக இருந்தான்னா, இது அது அப்படி இருந்தான்னா, இப்படி இருந்தா என்ன, எப்படி இருந்தால் தான் என்ன, எதற்கு ஏன் இந்த விவாதம்? இப்படி நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கிறதுனால தான் நான் வீடியோவில் அந்த விஷயம் வந்து நம்பிக்கை அடிப்படையில் இல்லை, அது ப்ரூஃப் பண்ணும் எப்படியாவது அப்படின்ற ஒரு விஷயந்தான் நான் வீடியோ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். யோசிங்க. பேசும்போது ஆக்சுவலி வார்த்தை விட்டு போயிடுது. ஆக்சுவலி எழுதி வச்சு பேசணும், இல்லைன்னா இதை எழுதணும், அப்போ தான் கொஞ்சம் திருத்தியெல்லாம் பண்ண முடியும். பேச்சு இல்லை அப்படியே போயிடுது. அதாவது ப்ரூஃப் என்பது எல்லோருக்குமான மாம்டேட், உலக மக்களின் மாம்டேட், ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் அவங்கள இந்த உலகம் ஃபுல்லாக அவங்கள தெரிஞ்சிருக்கணும், எல்லோருக்கும் தெரியணும். இப்படி ஒரு விஷயம், இறைவன் மாம்டேட், அவங்க மன்னிப்பு கேட்க வந்தாங்க, அவங்க பிள்ளைகள் தான் நம்ம மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். ஆனால் என்னால் இந்த என் குடும்பத்தையே தாண்ட முடியல. அப்புறம் இதுக்கப்புறம் தமிழ்நாடு தாண்டி உலகம் எப்பா இருந்தாலும் நான் தொடர்ந்து என்னால் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பண்ணுறது பண்ணிட்டு தான் இருப்பேன்.